இது டிசம்பர் ஒன்று, டைம் ரெண்டு. நர்மதேஹர் பாருங்க, போகிறவங்க வரவங்கெல்லாம் நர்மதேஹர், நர்மதை போற்றி, நர்மதை வாழ்க. இப்போ இது தெரியுதுங்களே, சொன்னேன் இல்லையா, சத்பூரா ரேஞ்ச், சத்பூரா மலைத்தொடர். கிட்டத்தட்ட மூணு நாளாக நம்ம இந்த மலைத்தொடர் தான் வந்துட்டுருக்கோம். இதோட நீள அகலத்தை நான் உணர்ந்துட்டேன். இதுக்கு கீழே இருக்கிறது பீமாசங்கர். இப்போ நம்ம இருக்கிறது மகாராஷ்டிரா தான் இருக்கோம். இங்கேருந்து இரநூத்தி இருபது கிலோமீட்டர் போனாக்கா பீமாசங்கருங்கிற ஜோதிர்லிங்கம் வரும். ஓகே, மும்பையிலேருந்து அதே போல் இரநூத்தி இருபது கிலோமீட்டர் போனாக்கா மேலே வந்து மேலே வந்தோம்னாக்கா பீமாசங்கர் இடம் வந்து வரும் கோயில். இதே ஒன்றாந்தேதி போன மாதம் நவம்பர் ஒன்றுக்கு நான் அங்கே இருந்தேன். பீமா நதி இருக்குது பார்த்தீங்களா? ஆ, அந்த மலைத்தொடர் தான் இந்தியாவிலேயே அதிக கோட்டைகள் இருக்கக்கூடிய மலைத்தொடர். ராஜ்புத்னு சொல்கிறோம் இல்லையா, ராஜ்புத், அந்த வம்சாவளியர்கள் நிறைந்த இடம் அது. அந்த மலைத்தொடர் ஒவ்வொரு கோட்டையும், ஜோத்பூரில் ஒரு கோட்டை இருக்குது, ஜபல்பூரில் ஒரு கோ இதில் இருக்குது, ஜெய்ப்பூரில் கோட்டை இருக்குது, கீழே கோட்டைகள் இருக்குது. இருக்கிறதுலே எனக்கு பிடிச்ச கோட்டைங்கிறது ஜோத்பூரில் உள்ள கோட்டை தான். எல்லாரும் சொல்லுவாங்க ஜெய்ப்பூரில் பெருசாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஜோத்பூர் கோட்டை அவ்வளோ அழகாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். ரெண்டு டேய் யானை போகிறதுக்குன்னு ஒரு பாதை பண்ணியிருக்கான்.
எதுக்கு சொல்ல வரேன், அந்த இப்போ அந்த அந்த மலை, அது போல் மலைத்தொடர் இந்தியாவில் பல மலைத்தொடர் மலைத்தொடர் இருக்குது இல்லைங்களா? இப்போ நம்ம ஊரில் கல்வராயன் மலை இருக்குது, சின்ன மலை இருக்குது, மதுரைக்கு கிழக்க இன்னொரு மலை இருக்குங்களே, கபிலரோட மலை, பாரி, அந்த மலை, அதுக்கு ஒரு பேர் இருக்குங்க, அந்த மலை இருக்குது. ஆந்திராவில் மலை இருக்குது, அந்த மலை பேர் என்ன, தமிழ் பேரே வரும். ஸோ இப்போ மலைத்தொடர்கள் இருக்குது. This is my team, this is my leader, this is Karan, this is மோகன், this is Rakesh, this is Kapadia. He is a very calm man. He is very calm man. Dadagaon அஞ்சு கிலோமீட்டர், வடஃபலி ஐம்பது கிலோமீட்டர். பார்த்துக்கோங்க. நேற்றுலேருந்து நம்ம தடகாவ் போகிறதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னும் அது அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது, பார்த்துடலாம். சத்புராவை பாருங்க. நர்மதேஹர், நர்மதை போற்றி, காவேரி தாயே போற்றி. ரொம்ப இன்பமாக இருக்குங்க, பேரானந்தமாக இருக்குது. இது ஒரு புதிய அனுபவம், the new experience. டே இன்னைக்கு பதிமூணு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட பதிமூணு நாளாக போயிட்டுருக்குது. ஓகே, I'm enjoying. பாருங்க, மலை தொடர், தடாகத்தில் தாமரைகள், தண்ணி. இங்கிருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் நர்மதா ஓடுது. நம்ம கவனம் பூரா அங்கே தான். சொல்கிறேன்.
பக்கடோ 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 பக்கடோ.
वीडियो कॉल कर।
कतरा कतरा बोलला थम फुकड़े करे तू काढना फोटो।
वीडियो कॉल को
वीडियो कॉल हाँ।
वारा फलती रही का।
இது சோயாபீனா, இது சோயாபீனா. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே பார்க்குறேங்க. கிராமத்துலேருந்து வந்து இவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க போல இருக்கு, எடுத்துகிட்டு போகிறாங்க. மூட்டை மூட்டையாக இருக்குது. ஏன் ஏன் हम लोग आता है ना, इधर से आता है, सबको नमस्कार। वो व्यापारी को कौन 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 करते सब लोग ये ये हम लोग आते हैं, यही चांस। Thank you. मस्त मस्त मस्त।
Andhra, Madras.
Soya beans,
Piece नहीं, soybean.
soya bean, soya seed मैं फर्स्ट टाइम देख रहा हूँ।
Soybean. Soya अच्छा,
चांस काम करता है सर। Thank you,
First time देखो इसका तेल भी निकाल के।
thank you. सबको नमस्ते। The all farmers I respect, they are feeding food.
सबसे तेरे उनका हम रिस्पेक्ट करते हैं।
Really, thank you. ओ बेटी, ये बेटी, ये बेटी, ये पकड़ो, वीडियो वीडियो, हाँ बस आप पकड़ो, हाँ ऐसा पकड़ो।
जोर देखा जरा।
ஜோவர் கம்பு கம்புங்கிறாங்களே, கம்பு.
ले कांटा
ஏச்சே ஏச்சே
पवाड़ी पवाड़ी।
वडी वडी।
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அளவு இந்த மலை பிரதேசங்களில் விளையிறத அப்படியே உடனே உங்கள்கிட்ட போட்டுடுறாங்க. இதுதான் நம்மள்கிட்ட வருது. இந்த மலை தோட்டங்களில் இதுதான் விளையுங்க. அதான் சத்தான உணவுங்க. பார்த்தீங்க இல்லையா, கம்பு சோளம். எனக்கு ரெண்டு நாளாக உணவு இதுதான், கம்பு சோளம் தான். ம் பிச்சா தேங்கி சொல்லிட்டு கேட்டாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சோள ரொட்டி தான் கொடுத்தாங்க. இங்கே ஒரு மண்டி இருக்குது. ஸோ மக்கள் வந்து ஒரு நாளைக்கு உள்ளது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போ மணி என்ன? மூணு பத்து. இத்தனை மூட்டை ஆ கணக்கு பார்த்துக்கோங்க. ஆக ஒரு லாரிக்கு உண்டானது இந்த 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 இடத்துல மட்டும் கிடைக்குது. இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் இல்லைங்களா, விவசாயம். ஓகே, சிறப்பு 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 சிறப்பு. ம் தேதி ஒன்று பதிமூணாம் நாளில் நம்ம தடுகாம் முக்கிய, அடிக்கடி தடுகான்னு சொல்கிறாங்க. இதுதான் முக்கிய ஸ்தலம். இது இது வந்து எல்லாரும் இங்கே வந்து கூட்டிடுவாங்க. ஆஹா ஆஹா, சாரிங்க, இந்த நதி நதி நதியின் பேரை நான் சொல்கிறேன், இந்த நதியின் பேரை நான் குறிப்பிடுறேன். I will tell you this நதி name very surely, very very shortly. அதில் நர்மதை போய் கலக்குதுங்க. எப்படிங்க நர்மதை எங்கிறது? அங்கே அது அங்கே இருக்குது. நான் ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. இப்போ நாங்கள் அப்படி ஒரு வழி இருக்குது அங்கே. நம்ம பாதையில் வந்திருக்கோம். அது காட்டு வழி. நதிக்கு நாம் கியா?
उदय नदी, उदय नदी है ये।
உதய நதியா இது பேர். சொல்லிட்டேங்க உடனே.
उदय नदी।
இதுதாங்க தடகம் பஸ் ஸ்டாண்டு. ஒன்றும் இல்லை, பணம் எடுக்கலாம் ஏடிஎம்மில், ரிப்பேர் சரி பண்ணிக்கலாம். அது போகிற இடம் இந்த இடம் எல்லாம் கிடைக்கும். நாங்கள் அதனால தான் இந்த தடகா தடகம் அடிச்சுக்கிட்டோம். ஓ வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டு இப்படி இருக்குது, வரவேற்பு இப்படி இருக்குது. சரி விடுங்க. ஒன்று மகாராஷ்டிராவில் இருக்கிற மாவட்டத்தில் வடகோடியில் இருக்கிற கடைசி எல்லை மாவட்டம் இது. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியில் அப்படியே விட்ட ஒரு பின்தங்கிய மாவட்டம் இது. அவ்வளோ இது இப்போ ஓரளவு தேவலாம். இதெல்லாம் மலைப்பூண்டு. இதெல்லாம் ஆக மகாராஷ்டிரா இருக்கிற வடகோடி அந்த ஒரு பாயிண்டில் நிற்கிறோம், எல்லையில் இருக்கோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நர்மதை, நர்மதை தாண்டினா உங்களுக்கு குஜராத். ஏ left left of the left of the day ஒன்றில் பார்த்தோம், பார்ட் ஒன்றில் மிளகா மண்டி. அதுக்கப்புறம் பதிமூணு நாள் கழிச்சு தான் மிளகா நிறையா பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம கம்பை நிறையா பார்த்தோம் இல்லைங்களா, மண்டியை பார்த்தோம். அந்த அளவுக்கு இது சுற்று வட்டாரத்தில் அவ்வளோ விளைச்சல் இருக்குது. தடகா தானியங்கள் குமிஞ்சிருக்கிற இடம். மணி நாலாவதுங்க.